7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம். தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எங்க போனீங்க 2 நாளா காலையில்?
2 நாட்களா கொஞ்சம் தெரியாது அந்த காலநிலையால, காலநிலை மாற்றங்களால உடல்நிலை பாதிப்புகள் வரும் தானே.
ஓய் வடச்செயல். சரி சரி, அப்ப நீங்க கெத்தா இப்ப வந்துட்டீங்க, சந்தோஷம். அப்புறமா என்ன மாதிரி என்ன சரியான அச்சுறுத்தலா கிடக்கு, பயமா கிடக்கு போல என்ன கொழும்புல.
அதுதான் யார்கிட்ட துப்பாக்கி இருக்கு.
ஓஹோ, அன்றைக்கு என்ன நண்பர் ஒருத்தர் நான் மோட்டர் சைக்கிள்ல போன கண்டேன். நான் கோன் அடிச்சு அடைய ரெண்டு பேரை சொல்லி கூப்பிட அப்படி பயந்து ஓடிட்டேன் நாங்கள் உள்ளுக்கு.
ம். <laughs>
புறமா மாஸ்க் போடுறதுனா தானே புறா நீயாடா அப்படின்ட்டு ஓடி வந்தா என்னடா கேட்டா பயமா இருக்குடா மோட்டர் சைக்கிள்ல வந்து கதைக்கிறாங்களோட அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ, அதுவும் மாஸ்க் வேற போட்டிருக்கிறீங்க. அப்புறம்
அவர் வேற ஒரு வர்த்தகர் செட்டியார் தெருவுக்குள்ள.
பிறகு நீ ஓடி ஒளியாம என்ன செய்வார்? ம் ம்
அப்ப அப்படி ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை இலங்கையில காணப்படுகிறது. துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்துக் கொண்டே போகுது. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறதுன்னா அன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அறிவிச்சிருக்கிறார். பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த நடவடிக்கை என்றும் அவர் சொல்லி இருக்கிறார் அண்ணா.
ம்
கண்டிக்கு நேற்றொரு விஜயம் மேற்கொண்டு போயிருக்கிறார் அண்ணா. அங்க போய் கலந்துரையாடிய போதுதான் இந்த தகவலை சொல்லி இருக்கிறார் அண்ணா. எனவே அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த, பாத்தீங்களா நோட்டட் பாயிண்ட் என்ன, அரசியல் அனுசரணையில் வளர்ச்சி கண்ட பாதாள குழுக்களை முழுமையாக கட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம்
அப்ப அரசியல் செல்வாக்குகளால் வளர்ந்தேன்னு சொன்னா கடந்த காலங்கள் என்னன்னா என்னதானே நாங்கள் நினைக்க வேண்டும்.
ம் ம் ம்.
எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை மிக விரைவில் நடத்துவதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார் அண்ணா.
சரி சரி சரி.
சரியோ, பட்ஜெட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நாளைய தினம் இடம்பெறுமாம் அண்ணா.
ம் ம் ம்
இரண்டாம் வாக்கெடுப்பு சரியாண்ணா.
ம் ம்.
ஜெனீவா பேரவையில் நாளை அமைச்சர் விஜித ஹேரத் உரை நிகழ்த்த போறாராம். கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். மார்ச் 3ஆம் தேதி இலங்கை குறித்த அறிக்கை வெளியாகும் என்றும் சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
தேசிய பாதுகாப்பில் அலட்சியம் வேண்டாம் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லியிருக்கிறாங்க. தேசிய பாதுகாப்பில் நீங்கள் அலட்சியம் கொள்ள வேண்டாம் என்று
ம். அண்ணா, தேசிய பாதுகாப்புல எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்று ஜனாதிபதி சொல்றார்.
ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார்.
ம்
தேசப்பந்து பொலிஸ் மா அதிபர் பதவி குறித்த மனுக்கள் ஐவர் அடங்கிய நீதியரசர்கள் குழாம் முன் இன்று விசாரணை என்று கட்டமிடப்பட்ட செய்தி வந்திருக்கு.
ம் ம்.
கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை விவகாரம் 2 போலீசார் உள்ளிட்ட 8 பேர் கைதாமண்ணா. ஓவர் விளக்கம் என்னென்ன அந்த போலீசார் சொன்னா அந்த செய்திகளை படிக்கிறான் வடிவா.
என்னடாப்பா அது? ம்.
அந்த வேன் போனா தானே அதை வந்து அது வந்து ஒரு போலீஸ் உத்தியோகஸ்தர் வேன்
ஓ, வேன்.
ஓ, உண்மைதான். இந்த நீதிமன்ற துப்பாக்கிச் சூட்டின் பின்னணியில வெளியாகிற நிறைய தகவல்கள் அதிர்ச்சி ஊட்டுகின்ற தகவல்களாக இருக்கின்றன.
அவங்க ஓ இவர காதலி வந்து மசாஜ் நிலையத்துல வேலை செஞ்ச மகரகமையில.
ம்.
அவரும் இவரும் துப்பாக்கிச்சூடு நடத்தின பிறகு இந்தியாவுக்கு போறதுக்கு தான் புத்தளத்துல போயிட்டு அப்படியே படகுல போறதுக்கு போனதாம் முயற்சி செய்தது.
முயற்சி செய்திருக்கிறாங்க.
ஆமண்டம் செய்திகளும் கிடந்தது. படிக்க கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருந்தது, படிச்சேன்
அப்ப துப்பாக்கி ஏற்றிட்டு போன அந்த வேன் வந்து போலீஸ்
போலீசரை. ஆனா செவ்வந்தி இன்னும் தலைமறைவாகி தான் இருக்கிறாங்க. துப்பாக்கியை கொண்டு உள்ளுக்கு போனது நீதிமன்றத்துக்குள்ள புத்தகத்துக்குள்ள வச்சு அந்த பொம்பளை இன்னும் தேடி கொண்டு தான்
பாருங்களேன், அந்த துப்பாக்கியை ஏற்றி சென்ற அந்த வேனுன்ற உரிமையாளராக ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருந்திருக்கிறார்.
இருக்கிறார். ஆமாண்ணா, இலக்க தகடு போலி, மற்றது சிசி என்ஜின் எல்லாம் இந்த போலியாம் எல்லாம் பரிசோதனைகள் ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்களா மற்ற செய்திகள்.
அது அவர்கிட்ட தனிப்பட்ட வாகனம். ம். ம்.
சுயாதீன ஆணைக்குழுக்கள் குறித்த அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன? பிரதான எதிர்க்கட்சி கேள்வி கேட்டிருக்கன்னா, வேட்புமனு தாக்குதலின் பின்னரே வாக்கெடுப்பு தொகுதி அறிவிப்பு. ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தகவல் கொடுத்திருக்கிறார். நாட்டை கடவுளிடம் பொறுப்பிலேயே ஒப்படைக்க வேண்டி ஏற்படும் என்று பிரேம்நாத் சி தொலவத்த கடும் விசனமா.
என்ன காரணமா?
அது இப்ப இந்த பிரச்சனைகள் தான் என்ன, தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி இவ்வாறு தான் தொடரும் எனில் எங்கட நாட்டை கடவுளின் பொறுப்பிலேயே விட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். வரவு செலவு திட்ட விவாதம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையிலும் தேசிய பாதுகாப்புக்கு சமூகத்தில் பேசும் பொருளாக இருக்கின்றமே என்று இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்களை பதினோரு அதுகளை பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
பொறுங்களன் பொறுங்களன் எல்லாம் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். என்னென்ன பொறுத்திருப்போம் பார்ப்போம்.
ம் ம் ம்.
என்ன உள்ளூராட்சி தேர்தல் கூட்டணி அமைக்கும் முயற்சிகள் தீவிரமாம். சட்டவிரோதமாக மீன்பிடித்த 32 இந்திய மீனவர்கள் கைதாகியிருக்கிறாங்க. இதுவும் ஒரு தொடர்கதையாகத்தான் போய் கொண்டிருக்கு நாட்டுல.
சரி. ம்.
தொடர் துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நாட்டின் பொருளாதாரத்தை பாதிக்கும் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம்
திட்டமிடப்பட்ட செயற்பாடா என்பது தொடர்பில் தீவிர விசாரணைகள் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டிவி சரத் கூறுகிறார். அரசியல் வங்குரோத்து நிலையடைந்தவர்கள் தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் என்ற சுலோகத்தை தற்போது கையில் எடுத்துள்ளார்கள். அதனால் கடந்த அரசாங்கங்கள் தமது இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக பாதாள குழுக்களை போஷித்திருந்தார்களாம் அண்ணா. எனவே இது திட்டமிட்ட செயற்பாடா என்பது தொடர்பில் தீவிர விசாரணையா.
ம் ம்.
இதுக்குள்ள இது முள்வீட்டு பூசல்கள், ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கு ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்களாம்.
சரி சரி சரி.
தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிக்கிற இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக துப்பாக்கிச் சூடுகள் பாதாள குழுக்களின் மோதலா, திரைக்கு பின்னால் ஏதேனும் சதி உள்ளதா? பாத்தீங்களா, விசாரணைகளை ஆரம்பம் என்கிறார் ஜனாதிபதி அனுரா. நாட்டின் பாதுகாப்புக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை எனவும் கூறுகிறார்.
ம் ம்
அதே மாதிரி கொழும்பில் இருவரை போலீசார் எதற்காக படுகொலை செய்தார்கள் என்று யாரின் தூண்டுதலில் பேரில் நடந்தது இது? மக்கள் போராட்ட முன்னணி கேள்வி கேட்டிருக்கிறாங்க, பிரஸ் மீட்டிங் வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க.
ம்
அந்த அன்னைய கொழும்புல கொட்டாஞ்சனையில துப்பாக்கிச்சூடு நடத்திட்டு 2 பேர் போனவங்க தானே, அவங்கள சுட்டு கொண்டவங்க போலீஸார்.
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்
கேள்வி கேட்டிருக்கிறாங்க, யாரின் பின்னணியில் படுகொலை செய்தார்கள் என்று கேள்வி கேட்டிருக்காங்க. எம்பிகளுக்கு மீண்டும் போலீஸ் பாதுகாப்பா நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முடிவு இல்லை அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கிறார்.
ம்
இன்னும் முடிவு எடுக்கலையா? ஜெனிவா தொடர் இன்றைக்கு ஆரம்பம் என்ற செய்தி இதிலேயும் வந்து கிடக்கிறது. தமிழ் மக்களுக்காக அனைத்து தரப்பும் ஒன்றிணைய வேண்டும் என்று சுரேஷ் பிரேமச்சந்திரன் அழைப்பு விடுத்திருக்கிறார்.
சரி சரி.
இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போல என்னன்னா, அதே மாதிரி நாடெங்கும் சட்டவிரோத துப்பாக்கிகள் தோட்டாக்கள் தொடர்ந்து மீட்கப்படுவதால் மக்கள் மத்தியில் பதட்டமாம்.
ம் ம்
தொடர்ந்து மத்துமுறை படையெடுப்பு, 32 இந்திய மீனவர்கள் 5 படகுகளும் கைதாமண்ணா. அமெரிக்காவின் உதவிகள் நிறுத்தம் இலங்கையில் பல முக்கிய திட்டங்களுக்கு பாதிப்பாமண்ணா. உள்ளூராட்சி தேர்தலில் 9 தேசிய கட்சிகள் கூட்டு தமிழரசு கட்சியுடன் பேச்சாமண்ணா.
ம்.
புல்மோட்டை சாத்தனாமடு பகுதியில் பிக்குவின் பிடியில் 100 ஏக்கர் காணியாமண்ணா. எங்கப்பா 100 ஏக்கர் காணி பிக்குவோட பிடியில் காணப்படுமாம். வாகனங்கள வரியை அரசாங்கம் குறைக்கலாம் என்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. இவ்வளவு இன்றைக்கு திருக்குறள் பத்திரிகை முற்பக்க செய்திகள் அண்ணா. வேற என்ன
வேற என்ன அந்த
போட்டு வாரன் போவோம், என்ன சொல்லுங்க, ஏதாவது பேசுவோம்.
வேற நீ அந்த 15 அமைப்புகளை தடை செய்வதாக ஒரு அதிவிசேட வர்த்தமானி அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டது தானே பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளரினால்.
ஆமாம், ஆ
அப்படி தடை செய்யப்பட்ட அமைப்புகளுடைய அனைத்து நிதி மற்றும் சொத்துகள், அதே மாதிரி பொருளாதார வளங்கள்லாம் முடக்கப்படுகின்றன.
எல்லாம் முடக்கம். ஆ
இப்படியான விஷயங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் பயங்கரவாதத்தோடு தொடர்புடைய 222 நபர்களின் பட்டியலும் இந்த அதிவிசேட வர்த்தமானியில வெளியிடப்பட்டிருக்காம்.
வெளியிடப்பட்டிருக்காங்க என்ன? சரி அண்ணா, அவ போட்டு வர நல்ல நல்ல பாட்டுகளா போடுங்க.
சரி, நன்றி.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.